அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் கற்றுக்கொள்ள போகும் முத்திரை பிராண முத்திரை, சின்முத்திரை. இந்த காலத்து குழந்தைங்க நிறைய கணினி விளையாட்டு விளையாடுறாங்க, வீடியோ கேம்ஸ், அப்புறம் அலைபேசியை மிக மிக அதிகமாக பயன்படுத்துறாங்க. இதனால என்ன ஆகுது, சின்ன வயசுல கண்ணாடி போட்டுடுறாங்க, தலைவலி வருது, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. புத்தகம் படிக்கின்ற பழக்கத்தை விட்டுட்டு பொழுதனைக்கும் கணினியில இருக்காங்க அல்லது அலைபேசி வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு என்ன செய்யலாம்? நீங்க என்ன செய்யணும்னா, இடது கையில பிராணமுத்திரை வச்சுக்கணும். பிராணமுத்திரைன்னா என்ன? நடுவிரல், ஆள்காட்டி விரல் ரெண்டையும் விட்டுறணும். மீதி 3 விரல்கள், கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல் இணைந்திருக்க வேண்டும். இதை தான் பிராணமுத்திரை. நடுவிரலும் ஆள்காட்டி விரலும் நேரா இருக்கணும். மற்ற 3 விரல்கள் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். அடுத்தது வலது கையில என்ன முத்திரை? சின்முத்திரை. சின்முத்திரை ரொம்ப எளிதானது, உங்களுக்கே தெரிஞ்சது. ஆள்காட்டி விரலும் அந்த கட்டை விரலும் இணைஞ்சிருக்கணும், அதான் சின்முத்திரை. மற்ற 3 விரல்கள், அதாவது மோதிர விரல், சுண்டு விரல், நடுவிரல் நேராக இருக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு 10 நிமிடம் மூச்சை நிதானமா இழுத்து நிதானமா வெளிவிடணும். இப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய கண் பிரச்சனை சரியாகும், உடல் ஆரோக்கியமா இருக்கும், மனம் மகிழ்ச்சியா இருக்கும், மனதுல உற்சாகம் பிறக்கும். இன்னொன்று முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இந்த விரல்களை சேர்த்து வச்சா சரியாயிடுமா, இதெல்லாம் என்ன ஒரு வைத்தியமா அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். எல்லாமே நம்பிக்கையோடு செஞ்சாதான் பலன் இருக்கும். இதெல்லாமே சித்தர்கள் நமக்கு அருளிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம் அந்த முத்திரைகள். இதை நீங்க சாதாரணமா நினைக்காம நம்பிக்கையோட செஞ்சா, நாம ஒரு கோயிலுக்கு போனாலும் ஒரு கடவுளை வணங்கினாலும் நம்பிக்கையோட வணங்கினாதான் நமக்கு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதை மாதிரி ஒரு மருத்துவர்கிட்ட போனாலும் நம்பிக்கையோட போய் அவர் கொடுக்குற மருந்துகளை தவறாம சாப்பிட்டாதான் அந்த நோய் குணமாகும். இதெல்லாம் சரியாயிடுமா, இப்பெல்லாம் எங்க ஒன்று எதுவுமே ஒழுங்கா நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அவநம்பிக்கையோட நம்ம அதை செஞ்சோம்னா சரியாகாது. இந்த முத்திரைகளை நம்பிக்கையோட செய்யுங்க, இதோட பலன் அபாரமா இருக்கும். நன்றி.